ஹலோ, வணக்கம் எவ்ரிபடி. இங்கே பாருங்கள், சமீபத்தில் ரொம்ப நாளாக நல்ல வெப்ப அலை இருந்தது. அதனால் பயங்கர வெயில் அடித்தது. கத்திரி வெயில், அப்புறம் அக்னி நட்சத்திரம் என பல வெயில் தாக்கம், வெப்ப அலைகள் இருந்தாலும் கூட இப்போ 2 நாட்களாக மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கு. வெப்பச்சலனம் காரணமாக இல்லை சாரல் மழையான்னு தெரியலை. பாருங்கள், தென்காசி பக்கத்தில் நல்ல மழை பெய்யுது. மேகங்கள்லாம் பார்த்துருங்க, மேகக்கூட்டம் அப்படியே இறங்கி நிற்குது பாருங்கள், தெரியுதா? அந்த இடத்துல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த மரத்துக்கு அந்த சைடில் தெரியுதா? மேகம் தெரியுதா? இந்த டார்க்காக இருக்கிறது மேகம், அது கீழே அப்படி ஒயிட்டாக தெரியுது பிளான் இல்லைன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதே மாதிரி பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை பெய்யுது. அது உங்களுக்கு நான் அடுத்த வியூவில் இப்போ காமிக்கிறேன். குற்றால மலைகளில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அந்த க்ளவுஸ் நல்லா தெரியட்டும் அப்படிங்கிற காடி பண்ணுறேன். பாருங்கள், மேகக்கூட்டம். மேகக்கூட்டங்கள் தெரியுதா? மேகக்கூட்டங்கள்.